தாலி கட்ட வந்த கணவனே உறவாடி. யார் அந்த ஒருத்தர்? வாங்க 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 வாங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, லைக் அள்ளி தெளிங்க. காத்தடிக்குதோ? யாருப்பா இருக்கீங்க? லைக் பண்ணுங்கப்பா. தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம், அருவி போலவே அசைந்து ஆடே தீபமே, இது காலம் காலமாய் காதல் கவிதை.
மாமா ஒரு நிமிஷமா
ஆ, காதுக்குள்ள வந்து கத்துத்தாங்க அந்த கொசு.
இப்படிதான் நினைக்கிறேன்.
மியோ. நைட்ல சிரிச்சு லைவ்ல இருக்கிறவங்கள பயமுறுத்த போறேன். எப்பா யாருப்பா இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கப்பா, இல்லாட்டி லைவை கட் பண்ணிட்டு போய் தூங்கலாம். முத்து முத்து விளக்கு முத்தத்தில இருக்கு, முத்து பொண்ணு சிரிச்சா குத்தம் இல்ல. நான் சின்ன வயசுல அந்த பாட்டுலாம் கேட்டிருக்கேன். கியா முயா கியா முயான்னு கத்துது.
அப்படி கத்துறது.
ம்ஹும். தங்கம், செம மழை பொழுது. லை கரண்ட் வராது போல. லைவை கட் பண்ணிடலாம், அவ்வளோதான். சாப்பிட்டு தூங்குவோம்.
எடுத்துருவாங்க சாப்பிட்டேன்.
ஆமா தங்கம், அப்படிதான் தங்கம் கத்துது. ஓ.
அம்மா கத்தாதீங்க, பயமா இருக்கு. நான் கத்துறது பயமா இருக்கு.
பாரேன், இந்த காதை க்ளோஸ் பண்ணிக்கலான்னு நான்.
அந்த சைடு வரும்.
ம் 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 ம். யார் ஹார்ட் பாருங்க விட்றா? அப்பா, தூக்கம் வந்துச்சு எனக்கு. லைவ்ல உக்காந்துனே தூக்கம் வந்துடுது.
ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. கிஷோரு வாடா வணக்கம். சேகர் ப்ரோ வாங்க வணக்கம். ஹலோம்மா, இருட்டுக்குள் ஒரு நிலா தெரியுது. அப்படியா? அது எந்த நிலா? இங்கே தெரியலையே, காணோமே. எங்கள் ஏரியாவில் காணோம். உங்கள் ஏரியாவில் தெரியுதோ? சேகர் ப்ரோ அண்டு கிஷோர் ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்டீங்க? லைவ் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். கிஷோர் டே ஏதோ எக்ஸாம்லாம் இருக்குன்னு சொன்னியே, முடிச்சுட்டியாடா? டே கிஷோர், படிக்கிற பசங்க எதுக்குடா லைவ் வரீங்க? அதை சொல்லுங்கடா எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லு. என்ன பர்பஸ்க்காக நீங்கள் லைவ் வரீங்க? இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்குது? நாங்கள் லைவ் போடுறதால எங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வருது, ஒரு பத்து பைசா கிடைக்குது. ஏதோ சண்டை போடுறோம், சாடி போடுறோம், ஏதோ எங்கள் பொழப்பு ஓடுது. படிக்கிற பசங்க நல்லா படித்து பெரிய ஆளாக பெரிய ஆளாக வர. ஐயோ ஐயோ அவசரப்பட்டு பேசிட்டேனோ. தங்கம் தயவுசெய்து ஃபேனை போட்டுரு, இல்லாட்டி ஒன்றுமே முடியாதுங்க.
நான் போட்டு தான் வச்சுருந்தேன், நீங்கள் தானே ஆஃப் பண்ணீங்க.
சிம் கொஞ்சமாக வை, சிம்முன்ற பார், கொஞ்சமாக வை. போய் சாப்பிடு, ஓடு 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 ஓடு. நீ சாப்பிட்டாம போய் சாப்பிட்டு போட்டோம். எழுந்திரி, டைம் ஆயிடுச்சு. காலை கொல்லும் அந்த ரெட் கலர் நைட்டியடா. அம்மம்மா நல்லா கேள்விமா, சூப்பர்மா, நல்ல கேள்விமா, சூப்பர்மா. ம் பாவாடைய விழும் வயதில் கை, நான் பேக் கேமரா வைக்க பாரு, தூக்கி போடு. கயிறு கட்டி விட்டவன் எவனோ, தாலி கட்ட வந்தவன் அவனே உறவானவன். தயவுசெய்து லைக் பண்ணீங்களா? ஆ, பேக் கேமரா வைக்க போறேன், தள்ளிக்கோ. தெரியுது. சரி, எழுந்து போய் சாப்பிடாமா, எழுந்திரி.
ஆஹா, நீங்க
ஏன்னா சித்திரவதை பண்ணாத, நான் லேட் ஆகும் லைவ் முடிக்கிறதுக்கு. நீ சாப்பிட்டு நீ தூங்கு, காலைல என்னால் உன்னை எழுப்பவே முடியல. ஓகே, இதுவும் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும்னு பார்த்தா இது அதுக்கு மேலே பாட்டு நல்லா இருக்குமா, ஒரே சிரிப்பு உங்களுக்கு.
லைட் ஆஃப் பண்ணிட்டா.
ம், ஏன்னா நான் கொஞ்சம் பிரைட்டாக தெரியலன்னு சொல்லிட்டு பவுடர் அடிச்சுட்டு வந்தேன். நான் பவுடர் அடிக்கும்போது கரெக்டாக வந்து கரண்ட்டு போய், அதனால் இப்படி தெரியுது. மாலாமா வாங்க, வணக்கம் மாலாமா. மாலாமா ஏன் இப்போலாம் என் லைவ் அதிகமாக இருக்கிறதே இல்லை, வந்தோடனே ஓடி போயிடுறீங்க? எதுவும் அது ஒரு வேளை சீரியல் பார்க்குறீங்களோ? அம்மே எழுந்திரி போய் சாப்பிட சொன்னேன். எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி. ஒன் செகண்ட் இருங்க மாலாமா. இது ம் நாடகம் பார்க்கிறேன்மா. ஆ ஓகே மாலாமா. மாலாமா என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சமையல்? ஓகேவா? இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் நீ சாப்பிட்லன்னா தோசை கரண்டி வரும். இரவு நேரம் ஒத்து வரவில்லை. அப்படியா? நானுமே ரொம்ப லேட்டாக போடுறேன் மாலாமா. ஏன்னா நான் வீட்டில் ஃபோனெல்லாம் பேசிட்டு சமைச்சு எமிச்சு முடிச்சுட்டு போடுறேன். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் லைவ் போடுவேன். சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவேன். இன்று ரசம் அவரைக்காய் பொரியல்மா. அப்படியா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு காலையில் கீரை, கத்திரிக்காய் பொரியல். காலையில் தோசை சாப்பிட்டோம். அப்புறம் வந்துட்டு நைட்டுக்கு இல்லைம்மா நேச்சுரல், நீங்கள் அழகாகத்தான் இருக்கீங்கப்பா. அப்படியா? Okay okay Sekar bro. Sekar bro என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். பாவாடைய விடும் வயது. என் கொண்டைய பார்த்தீங்களா? என்னப்பா இது? என்னது ஐம்பத்தி நாலு நிமிஷம் காமிக்குது அதுக்குள்ள? என்னது ஐம்பத்தி நாலு நிமிஷம் காமிக்குது அதுக்குள்ள?
ஹரிகுமார் ஹரி வாங்க வணக்கம். ஃபஸ்ட் டைம் என்னோட லைவ் வரீங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? எங்கள் வீட்டில் நல்லா இருக்காங்க. லைக் பண்ணுங்கள் ஹரி. என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். மூணு பேருக்கு ஒரு லைவா? நல்லா தண்ணீர் குடிங்கப்பா, இருமல் வராதுமா. Okay okay Sekar bro, okay. சாப்பிட்டேன், நீங்கள்? இல்லை, நான் லைவ் முடிச்சுட்டு சாப்பிடுவேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். என்னாச்சு? மேலே ஊற்றிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நகம் சாப்பிட்டீங்க சேகர் ப்ரோ?
வரும் வயதில். ஏன் என்னாச்சு முட்டியில் என்னாச்சு?
தண்ணிமா.
இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே கிடையாது. மெம்பர்ஷிப் லைவ்னா என்னன்னு எனக்கு தெரியாது. எங்கேயும் மெம்பர்ஷிப் லைவ் போய் வந்திருக்கீங்க போல இருக்கு. அதனால மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் நீங்கள் கேட்டு கிடக்குறீங்கல்ல சேகர் ப்ரோ. சி கட் பண்ணிட்டு திரும்ப போகிறேன். என்னன்னு தெரியல, ஐம்பத்தஞ்சு நிமிஷம் காமிக்குது எனக்கு.